Hi, welcome to RETHY channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சு சுழியத்தோட பூர்ணம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு நம்ம தேங்காவை பல்லு போல் கட் பண்ணி அதை மிக்சியில் விட்டு ஏலக்காய் சேர்த்து ஆட்டி வச்சிங்க. அதுபோலயே கடலைப்பருப்பை வந்துட்டு குக்கரில் விட்டு மூணு விசில் விட்டு வேக வச்சு அதை வடிகட்டி ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் விட்டு ஓட்டி வச்சுக்கிங்க. இப்போ வந்துட்டு த வானலை வைங்க. அதில் வந்துட்டு அந்த அரைச்ச தே தேங்காயை போட்டு நல்லா வறுத்துக்குங்க. இப்போ தேவையா அதுக்கு வந்துட்டு ஒரு பங்குக்கு முக்கால் பங்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க, அதாவது வெல்லம் எடுத்துக்கங்க. அந்த வெல்லத்தை வந்து நல்லா பொடியாக நுணுக்கி அதோடு சேர்த்து வருதுங்க. இப்போ தேவையான அளவு கொஞ்சோண்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. இப்போ வறுத்ததுக்கப்புறம் க சர்க்கரை கரைஞ்சா போதும். இப்போ தே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதை வந்து இதோட சேர்த்து நல்லா வந்துட்டு ஓட்டிக்க வேண்டியது. கடலைப்பருப்பு வேக வைக்கிறப்ப லைட்டாக சால்ட்டு போட்டு வேக வச்சுக்கிங்க. இப்போ இதை நல்லா வந்து நல்லா பெசரினா போல் வரும். நமக்கு பூர்ணம் ரெடி. இந்த பூர்ணம் வந்து பார்த்திங்கன்னா அன்னைய டேட்டுக்கு செய்யணும்னு, அதாவது தீபாவளிக்கு அன்னைய டேட்டுக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை. மொதல் நாளே செஞ்சு நம்ம நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.